Mayiladuthurai மாவட்டம் மயிலாடுதுறை சின்னக்கடை தெரு வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பு மயிலாடுதுறை மாவட்ட கட்டிட பொறியாளர் சங்கம் மற்றும் சீர்காழி கட்டிட பொறியாளர்கள் சங்கம் சார்பாக கிரஷர் பொருட்கள் விலை உயர்வை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கட்டுமான மனைத்தொழில் கூட்டமைப்பு, பில்டர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா, அனைத்து கட்டிட தொழிலாளர்கள் சங்கம், அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம் உள்ளிட்டோர் இணைந்து ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். இந்த ஆர்ப்பாட்டமானது மயிலாடுதுறை பொறியாளர் சங்கத்தின் தலைவர் ஆனந்த் மற்றும் சீர்காழி பொறியாளர் சங்க தலைவர் நடராஜன் உள்ளிட்டோர் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் கிரஷர் பொருட்களின் அநியாய விலை உயர்வை திரும்ப பெறவும், கட்டுமான பொருட்களை அத்தியாவசிய பட்டியலில் கொண்டு வரவும், கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்கவும், கட்டுமானத்துறைக்கு என்று தனி அமைச்சகம் அமைத்திட, மேலும் பொறியாளர்கள் கவுன்சில் அமைத்திடவும் தமிழக அரசுக்கு கோரிக்கைகளை முன்வைத்தனர். மேலும் கிரஷர் பொருட்களின் அநியாய விலை உயர்வை அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் எனவும், கிரஷர் பொருட்களுக்கு ஒழுங்குமுறை விலையை உடனடியாக அரசு நிர்ணயிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர். கிரஷர் பொருட்களின் விலை உயர்வை எதிர்த்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
வேண்டும், இல்லை என்றால் இந்த போராட்டம் தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். கருத்தில் கொண்டு இந்த அமைப்புகளை கலந்து பேசி இந்த விலையேற்றத்தை ஒரு கட்டுக்குள் கொண்டு வர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம்.
அன்போடு அழைக்கின்றோம். கோரிக்கை வைக்கிறோம், கோரிக்கை வைக்கிறோம். எம்சாண்ட், பீசாண்ட், ஜல்லி விலை உயர்வு, கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை ரத்து செய் தவறினால் எங்களின் போராட்டம் திசை மாறும், திசை மாறும். தமிழக அரசே, தமிழக அரசே, உடனடியாக கட்டுமான பொருட்களை அத்தியாவசிய பட்டியலில் கொண்டு வா. கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த ஒழுங்குமுறை ஆணையம் அமைத்தது. தொழிலாளர்கள் நலன் போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். தனி அமைச்சகம் அமைத்திடு, அமைத்திடு, அமைத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்று.